இந்த இந்த ஹிந்துங்கிற ஒரு கலாச்சார உணர்வை பாதுகாக்கணுங்கிற வந்த கூட்டம் சார் அது. இங்க எதை பாதுகாக்க வந்தாங்க? சும்மா இவரை பார்க்க வந்த கூட்டத்துக்கும் பாதுகாப்ப வந்த கூட்டத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதை நீங்க கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். இவரை வந்தது பார்க்க வந்த கூட்டம். இது வெறும் திருவிழாவில் யானையை பார்க்க வர்றது மாதிரி ஒரு கூட்டமாக தான் இவர் எடுப்படணும்னு பார்வை
சார் பார்க்க வந்து நான் யாராவது ஐநூறு கிலோமீட்டர் பஸ்ஸை பிடிச்சி சாப்பாடு தூக்கிட்டு போவாங்க.
வரட்டும் சார். எல்லாரும் நாங்களே சின்ன வயசுல திருவிழா நடக்கும்போது போயிருக்கோம் சார். பிள்ளைய நாங்கள் எத்தனை குழந்தைகளை வந்து தோல்ல போட்டு நீங்க பார்த்துருப்பீங்க கிராமத்துல.
சாமியை பார்க்க போவீங்க சார், ஒரு நடிகரை பார்க்க வராங்களே.
சாமி இல்லை சார், திருவிழா பார்க்க போவோம் சார். அங்கே விற்கிற அந்த குச்சி மிட்டாய் வாங்கி சாப்பிட்றதுக்கு போவோம் சார். இதுக்கெல்லாம் நாங்கள் அலைஞ்சிருக்கோம் சார். தேர் இழுக்கும் போதே நாங்கள் இவ்வளோ கூட்டம் சேர்த்துருக்கோம் சார். இது என்ன சார் கூட்டம் கூட்டம்னா இந்த கூட்டம் வந்து அரசியல சார். vijay அவர்கள் இலக்கணமா அவரோட என்னைக்கு அவர் வந்து திறமையோட மக்கள் நம்பிக்கைக்கு என்னைக்கு பேச போறாரோ அன்னைக்கு வேணா நான், நீங்க இன்னொரு தடவை கூப்பிடுங்க, அன்னைக்கு வேணா நான் அவரை பாராட்டி பேசுறேன் சார். நேற்று அவர் பேசுனது எல்லாமே சும்மா அந்த சோடா பாட்டில் திறந்தா வருமே கேஸ் பிஸ்ன்னு, அதான் சார். அது.